நீங்கள் பலவீனமானவைகளை பலப்படுத்தாமலும், நசல் கொண்டவைகளை குணமாக்காமலும், எலும்பு முறிந்தவைகளை காயங்கட்டாமலும், துரத்துண்டவைகளை திருப்பி கொண்டு வராமலும், காணாமற் போனவைகளை தேடாமலும் போய் பலாத்காரமும் கடூரமுமாய் அவைகளை ஆண்டீர்கள். ஆளுவது என்பது ஊழியம். ஊழியம் என்றாலே தொண்டு, சேவை, வேலை செய்யறது, அதுதான் ஊழியம். ஏன்னா ஊழியம்னாலே அது ஆளுகை என்கிற ஒரு சபையிலே ஆளுகைகளை ஏற்படுத்தினார்னு 1 கொரிந்தியர் 12 கடைசியில படிக்கிறோம். குறிப்பா அப்போஸ்தலர் அழைப்பு, மேய்ப்பர் அழைப்பு, பாஸ்டர் அழைப்பு, இது ஒரு ஆளுகை நிறைந்த ஒரு அழைப்பு. அப்போஸ்தலர் ஊழியக்காரர்களை ஆளுகிறார்கள், பாஸ்டர் விசுவாசிகளை ஆளுகிறார். ஆனா ஆளும்போது முன்மாதிரியாக அவர்களுக்கு வாழ்ந்து ஆளுகை செய்ய வேண்டும். நம்முடைய முன்மாதிரியினால் அவர்களை நாம் ஆள வேண்டும். நான் செய்யற மாதிரி செய் அப்படின்ற மாதிரி, நான் எப்படி வேணா இருப்பேன், அதெல்லாம் பார்க்காத, நான் சொல்றதை மட்டும் செய் என்று சொல்வது அது ஒரு இருமாப்பான ஆளுகை. 1 பேதுருல நம்ம படிக்கிறோம், இருமாப்பாக நீங்கள் ஆளாமல் முன்மாதிரியாக கண்காணிப்பு செய்யுங்கள் என்று படிக்கிறோம். இங்க பலாத்காரமா கடூரமா ஆளுகை செய்த ஊழியக்காரர்களை குறித்து கர்த்தர் சொல்கிறார். பலவீனமானவைகளை பலப்படுத்தல, நசல் கொண்டவைகளை குணமாக்கல, எலும்பு முறிந்தவைகளை காயம் கட்டல, துரத்துண்டவைகளை திருப்பி கொண்டு வரல, காணாமல் போனவைகளை தேடல. காணாமல் போனவைகளை தேடணும், நாம் தேடி போகணும், நாம ஃபோன் பண்ணணும், நம்ம அவங்க வீட்டுக்கு தேவைப்பட்டா தேடி போகணும், அவங்க ஊருக்கு தேடி போகணும். நம்மை தேடி வருகிறதும் உண்டு. ராஜாக்களும் ஜாதிகளும் உன் ஒளியினிடத்துக்கு வருவார்கள். அது இஸ்ரவேல் தேசத்துக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. அது 1000 வருஷ அரசாட்சியில நிறைவேற போகிற வார்த்தை. அதுதான் அப்படிதான் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. சிலருக்கு அது ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையா கொடுக்கப்படலாம். இப்ப எனக்கு 1987ஆம் வருஷமே இது தீர்க்க தரிசன வார்த்தையாய் கொடுக்கப்பட்டது. உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் ஜாதிகளும் தேடி வருவார்கள். ஆனா நான் அதிகமா பிரயாணம் பண்றேன். அவ்வளவு வீடு சந்திப்பு நான் போவது ரொம்ப அபூர்வம். நான் சபை பணியில் இருக்கும்போதே போவது மிக குறைவுதான். ஆனால் பல ஊர்களுக்கு நான் போறேன், பல சபைகளில் போய் பிரசங்கம் பண்றேன், பல ஊர்களில் போய் பிரசங்கம் பண்றேன்.
சிலருக்கு நானே ஃபோன் பண்ணி பேசுறேன், சிலர் வீடுகளுக்கு நான் போறேன். ஊழியக்காரர்கள் நடுவில் தான் என்னுடைய ஊழியம். ஆனாலும் சில ஊழியக்காரர்கள் அவங்க ஜூனியர் வயசுல சின்னவங்க எல்லாம் பார்க்கறதில்ல, அவங்க வீட்டுக்கு நான் போறேன். தேவைப்படும் போது கர்த்தர் ஏவும் போது போறேன். தேடணும், இல்லை அவங்களா தேடி வருவாங்க, நான் பாட்டுக்கு இருப்பேன் என்பது அல்ல. நாம் தேடணும். காணாமல் போன ஆத்துமாக்களை தேடணும். துரத்துண்டவைகள் காணாமல் போவன் அவனே தானா காணாமல் போறான், அவனே பின்வாங்கி போயிடுறான். சிலரை துரத்தி விட்டுறாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ஆவிக்குரிய சபைகள்ல என்று சொல்லக்கூடிய சபைகள் அந்த பிரச்சனை உண்டு. திடீர்னு பாஸ்டரோடைய மனைவியோ வந்து ஒரு விசுவாசியை பார்த்து சொல்லுவாங்க, ஆவியானவர் சொல்லிட்டாரு நீங்க சபைக்கு வரக்கூடாதுன்னுவாங்க. அந்த மாதிரி சம்பவங்களை நான் கண்ணால பார்த்துருக்கேன். ஒருத்தருக்கு திருவிருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். நீ துணிகரமா பகிரங்கமா பாவத்துல வாழ்ற, உனக்கு நான் திருவிருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். அதுக்கு ஒரு ஊழியக்காரனுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா வராத, சபைக்கு வராத, கூட்டத்துக்கு வராதன்னு சொல்ல எந்த ஊழியக்காரனுக்கும் அதிகாரம் இல்லை என்றுதான் நான் கருதுகிறேன். துரத்திடக்கூடாது, அல்லது மற்றவர்கள் துரத்துவதற்கு இடம் கொடுத்துடக்கூடாது. சிலர் பாருங்க, ஊழியக்காரனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. மற்றவங்க யாராவது நெருங்க முயற்சி பண்ணா துரத்தி விட்டுருவாங்க. ஏதாவது ஒண்ணு சொல்லி ஏதாவது செஞ்சு அவங்கள துரத்தி விட்டுருவாங்க. அதனால துரத்தப்பட்ட ஆத்துமாக்களை தேடணும், அவங்கள திருப்பி கொண்டு வரணும். அவங்களே போகலை, அவங்க போகும்படியான சில காரியங்கள் நடந்தது. எலும்பு முறிந்தவைகளை காயங்கட்டாமலும், மனசு எலும்புன்றது இந்த இடத்துல 51ஆம் சங்கீதத்துல நீர் நொறுக்கின எலும்புகள் களிகூறும்படி செய்யும்னு அவன் ஜெபம் பண்றான். எலும்பு என்பது மனதை குறிக்கிறது. மனதுக்கான ஒரு உருவகம், ஒரு ஓமானம். மனசு உடைஞ்சு போனவன் இருப்பான். சிலவன் சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனசு உடைஞ்சிருவான். சிலவன் மன இடிய விழுந்தாலும் அப்படி நிற்பான். ஒவ்வொருத்தனுடைய மன உறுதி வித்தியாசப்படுகிறது. சிலவன் பயங்கரமா ஜெபம் பண்ணுவான். ஒருத்தரை பத்தி நான் ஒரு பெரிய தேவ மனிதனிடத்துல பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னாரு, அவர் பார்க்கறதுக்கு தான் பெரிய ஆவிக்குரிய ஒரு பெரிய மனிதர் மாதிரி இருக்காரு, ஆனா ஒரு சின்ன பிரச்சனை வந்தா புஷ்ஷுன்னு காத்து போயிடுற மாதிரி போய் ஆயிடுவார் அவரு என்று அவரை பத்தி ஒரு தேவ மனிதர் சொன்னார். சிலர் பார்க்கறதுக்கு தான் பெரிய ஸ்பிரிச்சுவல் ஜெயிண்ட் மாதிரி இருப்பாங்க. ஒரு சின்ன விஷயம் வந்ததுன்னா உடஞ்சிருவாங்க, மனசு உடஞ்சிருவாங்க. அதனால அவன் 10 வருஷம் விசுவாசி, அவனுக்கு என்ன, அவனை போய் நான் ஏன் போய் காயம் கட்டணும், அதெல்லாம் கட்ட முடியாது, புதுசாக வந்தவனை தான் கட்டுவேன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தன் மனசு உடஞ்சிட்டானா காயம் கட்டணும். ஏன் உடஞ்சான், இத்தனை வருஷம் ஆகி இப்படி இவ்வளவு ஜெபம் பண்ணி ஏன் உனக்கு மனசு உடையுது, அதை ஆராய்ஞ்சு அதுக்குரிய ஊழியத்தை நம்ம செய்யணும், அதுக்குரிய ஆலோசனை கொடுக்கணும், அது வேற விஷயம். ஆனால் முதல்ல ஒருத்தனுக்கு எலும்பு உடஞ்சா எலும்பை கட்டுற மாதிரி தான் மனசு உடஞ்சா காயம் கட்டுவது. அவனுக்கு காயம் கட்டணும். நசல் கொண்டவைகளை குணமாக்காமலும், நசல் கொண்டதுன்னா வியாதிப்பட்டவர்கள், ஆவிக்குரிய வியாதி எவ்வளவோ வியாதி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பா வாக்குவாத நோயை பத்தி வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. தர்க்கங்களை பற்றி நோய் கொண்டவன்னு தீமோத்தேயு நிருபத்துல படிக்கிறோம். சிலவன் எதுக்குனாலும் தர்க்கம் பண்ணுவான், எதுக்குனாலும் எதிர்த்து பேசுவான், தர்க்கம் பண்ணுவான். அது ஒரு நோய். அவனை ஒரு நோயாளியாகத்தான் நாம் கருத வேண்டும். அவனுக்காக ஜெபம் பண்ணணும், அவனுக்கு அன்பா சொல்லணும். பலவீனமானவைகளை பலப்படுத்தாமலும். ரட்சிக்கப்பட்டு 30 வருஷமா இன்னும் பலவீனமா இருப்பான் சிலவன். ஆனா அவனை நம்ம பலப்படுத்தணும். இதெல்லாம் ஒரு ஊழியக்காரனுடைய வேலை. இது ஏதோ ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி இல்லை ஊழியம்ன்றது, அல்லது ஒரு டாக்டர் மாதிரி இருக்கல. ஒரு டாக்டர் அவர் பாட்டுக்கு இருக்கிறாரு. சில பார்த்தீங்கன்னா சில டாக்டரெல்லாம் பார்க்கறதுக்கு கிளினிக்கில் ஒரு நாளைக்கு 200 பேர் வராங்க. ராத்திரி 11 மணி வரையும் காத்திருக்க வேண்டியது, மணிக்கணக்கில் காத்திருக்கிறாங்க. ஒரு ஊழியக்காரன் டாக்டர் மாதிரி தான், ஆனால் முழுக்க முழுக்க அவன் டாக்டர் மாதிரி இல்லை. அவங்ககிட்ட டோக்கன் வாங்கிட்டு மணிக்கணக்கில் காத்திருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அரசாங்கம் வீடு தேடி மருத்துவம்னு ஒரு திட்டம் கொண்டாந்துருக்கு. அந்த மாதிரி தேடி போகணும், காயம் கட்டணும், பலப்படுத்தணும், குணமாக்கணும், திருப்பி கொண்டு வரணும், தேடணும். இதெல்லாம் ஊழியக்காரனுடைய வேலை. பாஸ்டருடைய வேலை மட்டுமில்லை, எல்லா ஊழியக்காரனும் இந்த ஊழியத்தினுடைய பொதுவான அம்சங்கள் இவை. அதனால சில ஹோட்டல்ல பாருங்க, போய் அங்க போய் கியூல நிக்கிறாங்க, அங்க போய் காத்து கிடக்குறாங்க வெயிட்டிங் ஹாலில். ஆனா இப்போ ஒரு ஃபோன் பண்ணா போதும், வீட்டுக்கு சாப்பாடு தேடி வந்துடுது. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா போதும். அதுதான் இப்போ அதிகமான பேர் விரும்புகிறார்கள். சுட சுட வீட்டில் கொண்டு கொடுத்துட்றான். எந்த ஹோட்டல்ல என்ன வாங்கணும்னு நம்ம சொல்லிட்டா போதும், அதுக்கு ஒரு சேவை கட்டணம், அவ்வளோதான். வீடு தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போறான். ஆகினால முன்பெல்லாம் டாக்ஸி பிடிப்பதற்கு டாக்ஸி ஸ்டாண்டுக்கு போனோம். இப்போ ஆன்லைன்ல சொன்னா போதும், வீட்டுக்கே வந்துடுறான். ஊழியமும் அப்படிதான். நான் இதில் ஒன்றும் கௌரவம் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. தேடி செல்வோம், அவர்களை அரவணைப்போம். ஆமென்.